ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நடிகை நமிதா மறுபடியும் வந்துட்டு கவர்ச்சியில் இறங்கி நம்ம எல்லாரையுமே கிறங்கடிக்க போறாங்க அப்படின்ற செய்திகள் தற்போது வெளியே வந்துகிட்டு இருக்கு. நடிகை நமிதா ஒரு காலகட்டத்தில் இவங்க கூட நம்ம நடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரங்கள்லாம் வந்துட்டு ஏங்கின காலம்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்துட்டு பெயர் போனவங்க தான் நம்மளுடைய நடிகை நமிதா அவர்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க ஒரு ப்ரொடியூசரை. அதுக்கப்புறமா வந்துட்டு மறுபடியும் அரசியலுக்குள்ளே போனாங்க. சினிமாக்குள்ளே கொஞ்ச நாளாக வந்துட்டு எட்டி பார்க்கவே இல்லை. ஒன்றும் பெருசாக வந்துட்டு இதுக்கப்புறம் சினிமாக்குள்ளலாம் வரமாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனால் அரசியலேருந்து வெளிவந்தாங்க, ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, அதுக்கப்புறமா குழந்தைங்களையும் வளர்த்துட்டாங்க. இப்போ வந்துட்டு மறுபடியும் சினிமாவை நடிக்க வர்றதுக்கு ஆர்வம் தேடி வந்துகிட்டு இருக்காங்களாம். நடிகை நமிதா வந்துட்டு மறுபடியும் பழைய மாதிரியே சினிமாவில் நடிக்கணும், கவர்ச்சியான கதாபாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல நான் நடிக்க தயார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். பில்லா படத்தில் இவங்க நடித்ததெல்லாம் இன்ன வரைக்கும் நம்ம யாராலையுமே மறந்துருக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி தற்போது வந்துட்டு உடல் எடையை அதிக அளவில் வந்துட்டு ஜிம்மு ஒர்க் அவுட் அது இதுன்னு பண்ணி குறைச்சிருக்காங்களாம். குறைச்சது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் பழைய நமிதா தான் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பயங்கர ஹாட்டான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் அப்லோட் பண்ணுறது தற்போது வந்துட்டு அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வந்துட்டு நான் இன்னும் பழைய நமிதா தான், எவ்வளோ கவர்ச்சியானாலும் நடிக்க தயாராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க நமிதா. ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு மறுபடியும் அவங்களுடைய கவர்ச்சி குறையாமல் நம்மளுடைய பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் பல பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு தற்போது ஏற்கனவே வந்துட்டு நிறைய டேரக்டர்ஸ் வந்துட்டு மேடம் படத்தில் நடிக்கிறீங்களா, எங்கள் படத்தில் நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தூது போயிட்டு இருக்காங்களாம். எந்த படம் அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ கண்டிப்பாக அதில் கமிட் ஆவாங்க. மறுபடியும் நம்மளை நமிதா வந்துட்டு சினிமாவில் பார்க்கலாம். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமிதா குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல நீங்கள் தெரியப்படுத்துங்க.